ஆட்டி படைத்த Debutant Atkinson, West Indiesஐ வீழ்த்தி வெற்றியோடு விடைபெற்றார் Anderson. Welcome to sports 11. இது உங்கள் sports 11. மேற்கிந்திய தீவுகள் இங்கிலாந்தில் சுற்றுப்பயணம் செய்து 3 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த தொடருடைய முதலாவது போட்டியோட தன்னுடைய டெஸ்ட் கரியரை முடிச்சுக்கொள்ள போவதாக இங்கிலாந்துடைய ஸ்பியர் ஹெட் மற்றும் மூத்த வேகப்பந்து வீச்சாளர் ஜேம்ஸ் ஆண்டர்சன் முன்னமே அறிவிச்சிருந்தார். அதன்படி கடந்த ஜூலை 10ஆம் தேதி இங்கிலாந்து வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி மெக்கா ஆஃப் கிரிக்கெட் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய லார்ட்ஸ் மைதானத்தில் தொடங்குச்சு. டாஸ் ஜெயிச்ச இங்கிலாந்து கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் பந்து வீச்சை தேர்வு செய்ய, வெஸ்ட் இண்டீஸ் அணியை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய பேட்டிங் சிறப்பாகவே இல்லை. ஓப்பனிங் இறங்கின லூவிஸ் 27 ரன்னை எடுத்து அவுட் ஆக, அதுக்கு பின்னாடி வந்த அத்தனாசி 23 ரன்னுக்கும் காவம் ஹாஜ் 24 ரன்னுக்கும் அவுட் ஆனாங்க. மற்ற வீரர்கள் டாப் ஆர்டரில் எல்லாரும் வருவதும் போவதுமா ஒற்றை இலக்கத்தில் அடுத்தடுத்து வெளியேற, ஒன்பதாவதா கிரீஸ்க்கு வந்த அல்சாரி ஜோசப் மட்டும் 9 பந்துகளில் 17 ரன்களை விளாசி கொடுக்க அணியுடைய ஸ்கோர் 100ஐ தாண்டுச்சு. கடைசியில் இங்கிலாந்துடைய அபாரமான பந்து வீச்சு, சொல்லப்போனால் டெபியூட்டன் காஸ் ஆட்கின்சனுடைய அபாரமான பந்து வீச்சை தாக்கு பிடிக்க முடியாமல் வெறும் 121 ரனுக்கு சுருண்டுச்சு வெஸ்ட் இண்டீஸ். ஆட்கின்சன் சிறப்பாக பந்து வீசி வெறும் 45 ரன்களை மட்டும் விட்டு கொடுத்து 7 விக்கெட்டுகளை எடுத்தார். இன்னிங்ஸுடைய கடைசி விக்கெட்டை வெட்டரன் பேசரும் கடைசி டெஸ்ட்டை ஆடக்கூடிய நாயகனுமான ஜேம்ஸ் ஆண்டர்சன் எடுத்தார். இப்படி ஒரு குறைவான ஸ்கோரை வெஸ்ட் இண்டீஸ் இங்கிலாந்து முன்னாடி வைக்க, அவங்களுடைய பேட்டிங்கை அதிரடியாக தொடங்கினாங்க இங்கிலாந்து. ஓப்பனர் ஜக்ராலி ஒன் டே கிரிக்கெட் போல அதிரடியாக விளையாடி 76 ரன்களை சேர்த்தார். மறுமுனையில் வந்த டக்கெட் மற்றும் ஒல்லி போப் பெரிய அளவில் ரன்களை சேர்த்து சப்போர்ட் கொடுக்கல அப்படின்னு சொன்னாலும், நடுவரிசையில் ஆடக்கூடிய ஜோ ரூட் மற்றும் ஹாரி புரூக் கிட்ட இருந்து தேவையான சப்போர்ட் வந்துச்சு. முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் 3 விக்கெட்டுக்கு 189 அப்படின்ற ஒரு வலுவான நிலையில முடிச்சாங்க. முதல் நாள்லேயே கிட்டத்தட்ட 68 ரன்கள் முன்னிலை. அதை தொடர்ந்து ரெண்டாவது நாள் ஆட்டத்தை அதிரடியாக தொடங்கின ஹாரி புரூக் 90 ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடி தன்னுடைய அரை சதத்தை பூர்த்தி பண்ண கையோடையே தன்னுடைய விக்கெட்டை வெஸ்ட் இண்டீஸ் பவுலர்களுக்கு பரிசளிச்சுட்டு போனார். அதுக்கடுத்தது இன்னொரு முனையில சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்த ஜோ ரூட்டும் 68 ரன்கள் எடுத்த நிலையில வெஸ்ட் இண்டீஸ் ஸ்பின்னர் குடுகேஷ் மோட்டியுடைய பந்து வீச்சில் ஸ்டம்பை பறி கொடுத்து வெளியேறினார். கேப்டன் பென் ஸ்டோக்ஸும் 4 ரன்னுக்கு மோட்டி கிட்ட கிளீன் போல்ட் ஆகி வெளியேற, அடுத்தது டெய்லோட ஆடுற ஒரு சினாரியோ இங்கிலாந்து அணியுடைய விக்கெட் கீப்பர் இன்னொரு டெபியூட்டாண்டான ஜேமி ஸ்மித் கையில் வந்துச்சு. எதையும் பற்றி கவலைப்படாத ஜேமி ஸ்மித் கிறிஸ் வோக்ஸை துணைக்கு வச்சுக்கிட்டு ஒரு 50 ஸ்டாண்டாக போட்டார். அதுக்கு பின்னாடி வந்த டெபியூட்டான் ஆட்கின்சன் மொத பந்திலேயே வெளியேற, அதுக்கு பின்னாடி பவுலரான ஷோயப் பஷீரை ஒரு பக்கம் கட்டப்போட வச்சுட்டு இன்னொரு பக்கம் வெளுத்து கட்டுற வேலையை சிறப்பாக செஞ்சார் ஜேமி ஸ்மித். சிறப்பாக விளையாடின ஜெமி 70 ரன்களை எடுத்து கடைசி விக்கெட்டாக விழ, கடைசியில் 371ன்ற ஒரு வலுவான ஸ்கோரை எட்டி பிடிச்சாங்க இங்கிலாந்து.
அதை தொடர்ந்து இன்னிங்ஸ் தோல்வியை தவிர்க்கிறதுக்காக போராடின வெஸ்ட் இண்டீஸ் அணி இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் 6 விக்கெட் இழப்புக்கு 79ன்ற ஒரு மோசமான ஸ்கோருக்கு தள்ளப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து பின்வரிசை ஆட்டக்காரரான குடுகேஷ் மோட்டி தன்னுடைய பேட்டால 31 ரன்களை அடிச்சு கொடுக்க மீண்டும் ஒரு முறை 100 ரன்களை கஷ்டப்பட்டு கடந்தது வெஸ்ட் இண்டீஸ். இருந்தாலும் அவங்களுடைய ஆட்டம் ரொம்ப நேரத்துக்கு தாக்கு பிடிக்கல. முதல் இன்னிங்ஸில் 7 விக்கெட் எடுத்த ஆட்கின்சன் கிட்ட மீண்டும் ஒரு முறை 5 விக்கெட்டுகளை வெஸ்ட் இண்டீஸ் பறி கொடுத்துச்சு. கடைசி டெஸ்ட் ஆடக்கூடிய நாயகன் ஜேம்ஸ் ஆண்டர்சனும் தன்னுடைய பங்களிப்பை புதுப்பந்து பழைய பந்துன்னு சொல்லி வேற லெவலில் காட்டி தன்னுடைய பங்குக்கு 3 விக்கெட்டுகளை எடுத்தாரு. கடைசியில 136 ரன்களுக்கு வெஸ்ட் இண்டீஸ் அணி ஆல் அவுட் ஆக மொத்தத்தில் இங்கிலாந்துடைய ஸ்கோரை விட 114 ரன்கள் ரெண்டு இன்னிங்ஸ்லையும் சேர்த்து பின்தங்கிய நிலையில இன்னிங்ஸ் மட்டும் 114 ரன் வித்தியாசத்தில் படுதோல்வி அடைஞ்சாங்க வெஸ்ட் இண்டீஸ். சிறப்பான பந்து வீச்சை செஞ்ச Atkinson player of the match விருதை பெற்றாலும் தன்னுடைய சிறப்பான பந்து வீச்சை கிட்டத்தட்ட 21 ஆண்டுகளாக இங்கிலாந்து அணிக்காக வெளிப்படுத்தி சிறப்பான ஒரு டெஸ்ட் பவுலரா, அதுலேயும் அதிக டெஸ்ட் விக்கெட் எடுத்த ஒரு ஃபாஸ்ட் பவுலரா வலம் வந்துட்டு இருந்த ஜேம்ஸ் ஆண்டர்சன் 188 டெஸ்ட் போட்டிகளில் 704 விக்கெட்டுகளோட தன்னுடைய கேரியரை முடிச்சுக்கிட்டார். ஸோ சிறப்பான ஒரு கெரியர் பெர்ஃபார்ம் பண்ணின ஜேம்ஸ் ஆண்டர்சனுக்கு ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னே சொல்லிடலாம். ஜேம்ஸ் ஆண்டர்சன் அப்படின்னு சொன்னாலே எனக்கு ஞாபகம் வரக்கூடிய விஷயம் James Anderson versus Sachin Tendulkar battle தான். சச்சின் டெண்டுல்கர் மாதிரி ஒரு தரமான பேட்ஸ்மேனை இன்ஸ்விங்கு, அவுட் ஸ்விங்கு, யார்கரு, பவுன்சர்னு போட்டி வெரைட்டி வெரைட்டியாக பந்து வீசி விக்கெட் எடுத்த ஒரு திறமையான பவுலர்னா அது Jimmy Anderson. None other than Jimmy Anderson. Nobody can do it அப்படின்னே சொல்லிடலாம். மற்ற எல்லா பந்து வீச்சாளர்களையும் பவுண்டரிகள், சிக்ஸர்கள்னு சச்சின் பொளந்து கட்டினாலும் இது வரைக்கும் ஜேம்ஸ் ஆண்டர்சனுடைய பந்து வீச்சில் சச்சின் ஒரு முறை கூட சிக்ஸரே அடிச்சது கிடையாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆனால் அதுதான் உண்மை. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், ஜேம்ஸ் ஆண்டர்சன் அப்படின்ற ஒரு veteran fast bowler from England circuit, உங்களுடைய கருத்து என்ன? இன்னும் 12 டெஸ்ட் மேட்சஸ் ஆடி 200 டெஸ்ட் ஆடி தன்னுடைய கெரியரை முடிச்சுக்கலாம் ஜேம்ஸ் ஆண்டர்சன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம sports 11 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க டு கெட் எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். வீடியோவை முடிக்கும் போது ஜேம்ஸ் ஆண்டர்சன் சச்சின் டெண்டுல்கர் அந்த பேட்டிலுக்கான சிறப்பான ஒரு கிளிப்பை போட்டிருக்கிறோம். அந்த கிளிப்பை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நம்ம sports 11 சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட்டை கொடுங்க. நன்றி, வணக்கம்.
Well, that's very, very convincing. Bowling.
Yes, gone. James Anderson back in the team. What a wicket. It's a
Gone. Yes. Caught by Strauss. Oh, edge taken. Good look at. And Matt.
He's got him there straight to gully on this occasion. Just for
Inside edge, I think. Oh, he's given him.
Oh, now that's a bad lead, a terrible lead. Anderson.
Oh, is that out? That is out. That is out, and you cannot review it. Well, we know that he never does well at Lords. He's failed again. 12 of 68 balls.